Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். காசிக்கும் மேலான பழனியை பற்றி நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த சஷ்டி திதியன்று முருகப்பெருமானை வணங்கி விரதமிருந்து வழிபாடு செய்வது விசேஷமானது. அன்றைய தினத்தில் அறுபடை வீடு அல்லது முருகன் கோயில் ஏதாவது ஒன்றுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட வேண்டியது அனைத்தும் நிறைவேறும். இந்நிலையில் கார்த்திகை தேய்பிறை சஷ்டி தினமாகிய இன்று பழனி முருகன் சிறப்பு குறித்தும் பழனியில் வாழ்ந்த ஈசான சிவாச்சாரியார் பற்றியும் நாம் இப்போது பார்க்கலாம். சஷ்டி திதி நாளில் முருகப்பெருமானை நினைத்து விரதமிருந்து வணங்கிட எதிரிகள் தொல்லை ஒழிந்து நோய்கள் நீங்கும். சஷ்டி என்றால் ஆறு, சரவணபவ என்றால் ஆறு அட்சரம். முருகப்பெருமானுக்கு ஆறு படை வீடுகள், ஆறு முகங்கள் என்பதுடன் முருகப்பெருமானும் ஆறு கார்த்திகை பெண்ணால் வளர்க்கப்பட்டவர். இவ்வாறாக ஆறு என்ற எண்ணிற்கு அதிபதியாக முருகன் திகழ்கின்றார். ஜாதக ரீதியாக கடன், விரோதம், சத்ரு போன்றவைகள் ஆறாம் இடத்தை குறிக்கின்றன. செவ்வாய் ரோகக்காரன் என்று அறியப்படுவதால் செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமான் அனைத்து தோஷங்களையும் நீக்கும் வல்லமை படைத்தவராக உள்ளார். பழனியில் வாழ்ந்த ஈசான சிவாச்சாரியார் என்பவர் ஒரு சமயம் தனது வாழ்வின் இறுதி காலம் முழுவதும் காசியில் தங்கியிருக்க முடிவு செய்தார். அதனால் காசிக்கு புறப்படும் முன்பாக பழனி மலைக்கோயிலுக்கு சென்றார். அப்போது கோயிலில் இருந்த ஓதுவார் காசியின் மீறிய பழனியாங்கிரி என்ற திருப்புகழ் பாடலை பாடினார். அதை கேட்ட ஈசான சிவாச்சாரியாருக்கு மனதில் பொறி தட்டியது. காசி கங்கை நதியை விட பழனியும் சண்முக நதியும் சிறப்பானது என்றால் நான் ஏன் காசிக்கு செல்ல வேண்டும்? வாழ்நாள் முழுவதும் பழனியிலேயே தங்குவேன் என்று முடிவெடுத்தார். அதன்படியே கடைசி வரை பழனியில் வாழ்ந்து பழனி முருகனின் திருவடியிலேயே கலந்தார். சுந்தரமூர்த்தி நாயனாரின் தாய் இசைஞானியாரின் வம்சாவழியில் வந்த சுப்பிரமணி பாகீரதி ஆகியோரின் மகனாக சென்னிமலை அருகிலுள்ள சிவன்மலையில் 1906ஆம் ஆண்டு ஜூன் 16ஆம் தேதி ஈசான சிவாச்சாரியார் பிறந்தார். அவர் இயற்பெயர் சுப்புரத்தினம் என்பதாகும். திருக்கடையூரை பூர்வீகமாக கொண்ட சுப்பிரமணி வேலையின் காரணமாக சென்னிமலைக்கு குடிவந்தார். இளமையிலேயே வேத ஆகம நூல்கள் அனைத்தையும் கற்றுத் தேர்ந்து ஈசான சிவாச்சாரியார் சிறந்த பண்டிதரானார். இல்லற வாழ்வில் ஈடுபட்டவாறே ஆன்மீகப் பணிகளையும் தடையின்றி செய்து வந்தார். அதன் பின்னர் 1941இல் பழனியில் வேத ஆகம பாடசாலை நடத்திய இவர் பல இளம் அர்ச்சகர்களை உருவாக்கினார். இவரது சீடர்களே தமிழகம் முழுவதும் உள்ள பிரபலமான கோயில்களில் சிவாச்சாரியார்களாக செயல்பட்டனர். உலகம் முழுவதும் பிரபலமான கிருபானந்த வாரியார் சுவாமிகள் ஈசான சிவாச்சாரியாரின் சீடர் என்பது குறிப்பிடத்தக்கது. தெய்வீக பணிகளை சிறப்புடன் நடத்தி ஆன்மீக வாழ்க்கைக்கு இலக்கணமாக திகழ்ந்த ஈசான சிவாச்சாரியார் 1963ஆம் ஆண்டு ஏப்ரல் 10ஆம் தேதி முருகனடி சேர்ந்தார். காசியை விட பழனி உயர்வானது என்று திருப்புகழில் அருணகிரிநாதர் கூறியிருப்பதை நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.